நம்மளுடைய பகுதி வேடசந்தூர் பகுதியிலே நாயகோட்டை கிராமம் என்பது மிக வறட்சியான பகுதி. இப்போ வெயில் காலமும் கூட. நம்ம பகுதியில் பார்த்திங்கன்னா 700 அடியிலேருந்து 1000 அடி போட்டால் மட்டும்தான் தண்ணி கிடைக்கும். ஆனால் அன்னையினுடைய பேரருளால் தண்ணி போர் போடும் பொழுது 70 அடியில் நான் எதேச்சியாக இங்கே நின்றுட்டு இருந்தேன், எல்லோரும் நின்றுட்டு இருந்தோம். அப்படியே தண்ணியை வாரி அப்படியே மேலே தீர்த்தமாக அன்னை தெளிச்சிட்டாங்க.
ஓம் ஓம் வாராகி சக்தியே நமக. கலியுகத்தில் கலியுக தெய்வமாக வீற்றிருக்கின்ற புதுரோட்டில் அமர்ந்து அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற அன்னை மகாசக்தி குபேர வாராகி அன்னை வணங்கி உங்களுடன் என்னுடைய அனுபவத்தை பகிர்வதில் பெருமைப்படுகின்றேன். கரூரில் குடியிருக்கேன். நான் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. என்ன பிரச்சனைனா, ஒரு நிலம் ரொம்ப நாளாக விற்காமல் இருந்துச்சு. அதனால் எனக்கு பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை எல்லாமே. அதனால் யார்கிட்ட நம்ம கஷ்டத்தை எப்படி சொல்கிறது, பகிர்ந்துக்கிறதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்கிற நேரத்தில் அப்போ தான் புதுரோட்டில் உலக மக்கள் அனைவரும் நலனுக்காக மகா சக்தி குபேர வாராஹி அம்மன் கோயிலில் நெய் விளக்கு மற்றும் யாகங்கள் பஞ்சமி பஞ்சமிக்கு நடைபெறுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அப்போ கேள்விப்படும் பொழுது எனக்கு இது மேலே நம்பிக்கையே இல்லை. நம்பிக்கையே இல்லாமல் சக்திவேல் சாமிகள்கிட்ட நேரடியாக பார்க்கும் பொழுது, வாங்க உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், நீங்கள் ஒரு 3 பஞ்சமிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சக்திவேல் சாமிகள் சொன்னாங்க.
மண்ணெடுத்து
அப்படி சொல்லும் பொழுது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா பஞ்சமி பூஜைக்கு போனால் மட்டும் நம்ம பிரச்சனை எப்படி விலகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நான் அது மேலே நம்பிக்கையே இல்லாமல் என்ன பண்ணேன், ஒரு நாள் கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போன உடனே அங்கே போனால் என்ன அறியாமலே எனக்குள்ளே ஒரு சக்தி, ஏன்னா நம்ம ஒரு எல்லா பிரச்சனையும் எனக்கு தீர்ந்துட்ட மாதிரியே எனக்கு உணர்ந்துட்டேன். உணர்ந்துட்டு தானாகவே அம்மனை வழிபடணும், தானாகவே கையெடுத்து கும்பிடணும், ஒரு தெய்வ பணி செய்யணும், அந்த இடத்துல இருந்து வர்ற பக்தர்களுக்கு ஏதாவது தொண்டு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்குள்ளேயே எண்ணம் தோன்றிடுச்சு. அதனால் அப்படி அந்த எண்ணம் தோன்றதுனால முதல் பஞ்சமிக்கு நேராக வந்தேன். அது மாதிரி பக்தர்களுக்கு பணிவிடைகள் செய்தேன், தொண்டு செஞ்சேன். அடுத்து ரெண்டாவது பஞ்சமி அதே மாதிரி வந்தேன், நெய் விளக்கு போட்டேன், யாகத்தில் கலந்துக்கிட்டேன், மக்களுக்கு வர்ற பக்தர்களுக்கு தொண்டு. என்னுடைய நண்பர் குருநாதர் சக்திவேல் சாமியில் என்ன சொன்னார்னா, அடுத்து வரும்பொழுது நீங்கள் உங்கள் இடத்துல எந்த இடத்த பிரச்சனை இருக்கோ அந்த இடத்தோட மண்ணை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அம்பாள்கிட்ட வச்சு வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லி சக்திவேல் சாமியில் சொன்னதுனால அடுத்து வரும்பொழுது நான் என்ன பண்ணேன்னா, என்னோடய இடத்துல இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து அம்பாள்கிட்ட கொண்டே வச்சு ஆத்மாத்மா நான் வேண்டிக்கிட்டேன். என்னுடைய பிரச்சனையெல்லாம் நீ தான் தாயை பார்த்துக்கணும், என்னை இந்த பிரச்சனையிலேருந்து என்னை வெளியில் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாராகி அம்மன்ட்ட மனசார வேண்டிக்கிட்டேன். வேண்டுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அடுத்து ஒரு வாரத்தில் என்னோடய பிரச்சனையெல்லாம் யார் மூலமாக, அம்பாள் மூலியமாக போய் யார் மூலியமாக ஒரு போய் என்னோடய பிரச்சனையெல்லாம் தீர்வதற்காக என்னோடய நிலத்துக்கு அட்வான்ஸ் போட்டாங்க. அட்வான்ஸு கொடுத்துட்டாங்க ஒரே வாரத்தில். உடனே நான் என்ன பண்ணேன், ஆஹா நமக்கு என்ன ஒரே வாரத்தில் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொன்னோன்னே உடனே சக்திவேல் சாமிகள்கிட்ட உடனே ஃபோன் பண்ணி, சாமி என்னோடய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சு, நீங்கள் நேராக நீங்கள் வாங்க, கோயிலுக்கு வாங்க, நான் எதுவுமே சொல்லக்கூடாது, உங்களுக்கு உத்தரவு கொடுப்பாங்க, அம்பாள் உத்தரவு கொடுப்பாங்க, நான் எதுவும் சொல்லி நீங்கள் செய்ய வேணாம், நான் அதனால் வந்து அம்பாள் உத்தரவு உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி உடனே உடனே கோயிலுக்கு வர சொன்னாங்க. கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ அம்பாள் உத்தரவுனாலே அந்த இடத்துல நாங்கள் வந்து போரே போட்டிருக்கோம்.
அன்புக்குரிய பக்தகோடிகளே, என்ன இங்கே அப்படின்னா, எல்லாம் சர்வ வல்லமை படைத்த கேட்டவர்க்கு கேட்ட வரங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற அன்னை மகாசக்தி குபேரவாராகி தான். அவங்க தான் உலகத்தின் சக்தி, அவங்க தான் வந்து உலகத்தினுடைய மிகப்பெரிய காரிய சக்தி. என்ன இங்கே நம்மளுடைய திருக்கோவில் அப்படின்னா, இடப்பிரச்சனை, உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இடம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, குடியிருக்கிற வீட்டில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து அன்னையினுடைய பாதத்தில் வச்சு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா 5 பஞ்சமி, என்னுடைய குருமார்களுடைய ஆலோசனைப்படி 5 பஞ்சமி அன்னை வாராகி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை நீக்கி கொடுத்துருவாங்க. அதில் வந்து எந்த ஒரு ஐயமும் இல்லை, மாற்று கருத்து இல்லை. ஆத்மார்த்தமான வேண்டுதல் அன்னைகிட்ட கொண்டு வந்து மண்ணை வச்சு படைக்கிறாங்க, நிறைய நடக்குது. அதுபோல் திருமண தடை, திருமண தடைக்காக நம்மளுடைய ஆலயத்திற்கு வர்றாங்க, வந்து மஞ்சள் மாலை வாங்கி அம்பாளுக்கு சாத்துறாங்க. இன்றைக்கி கூட நம்மளுடைய திருக்கோவிலுக்கு வருகை தந்து அருகாமையில் இருக்கக்கூடிய தோப்பட்டியில் 2 பேருக்கு திருமணம் இன்று நடைபெற்றது. ரொம்ப சந்தோஷம். காலையில் வந்துட்டு கோவிலுக்கு வந்திருந்தாங்க. அது மாதிரி குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்காக நிறைய பேர் வர்றாங்க. அப்போது அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யப்படுகின்ற தேனும் மாதுளையும் அதை வந்து பிரசாதமாக நம்மளுடைய ஆலயத்திலிருந்து கொடுக்குறோம். அது அன்னையினுடைய பேரருளால் அவங்களுடைய ஆத்மார்த்தமான வேண்டுதலில் அன்னை வந்து அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றி கொடுக்குறாங்க. ஆகவே உலக மக்கள் அனைவரும் நலனோடு வாழணும். உங்களுடைய பிரச்சனைகளை அன்னை மகாசக்தி குபேர வாராகியிடம் வந்து ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டும் பொழுது அவங்க நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஆலயத்திலே தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி 2 பஞ்சமிகளிலேயுமே யாக வேள்விகள், 16 திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள், அதிசக்தி வாய்ந்த அபிஷேக குங்கும பிரசாதம் இங்கே கொடுக்குறோம். ஆமாம், எல்லா பக்தர்களும் வருகை தந்து அன்னையினுடைய அருளை பெற வேணும். இன்று நம்முடைய மகாசக்தி திருக்கோவிலுக்காக போர் போட்டு நமக்காக தண்ணீர் வசதி செய்து கொடுத்த பெருமதிப்புக்குரிய புங்கம்பாடியைச் சேர்ந்த சண்முக ஐயா அவர்களுக்கு திருக்கோவில் சார்பாக நன்றி. அன்பாக நான் வந்து திருக்கோவில் சார்பாகவும் நம்மளுடைய திருப்பணியில் இருக்கக்கூடிய அனைவரின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். அம்பாள் உத்தரவுனால போர் போட்டிருக்கோம். இன்னும் எனக்கு நிறைய அம்பாள் செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் இந்த கோயிலுக்கு நான் எல்லா பஞ்சமியும் வரணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருக்கேன். அதனால் நீங்கள் எல்லாருமே எல்லா பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, எல்லா பஞ்சமிலையும் எல்லா பக்தர்களும் வரணும். அந்த அம்பாளோட அருள் பிரசாதம், குங்கும பிரசாதத்தை வாங்கிட்டு போய் வீட்டில் எல்லாருக்கும் வச்சுட்டு நீங்கள் நினச்ச காரியம் உங்களுக்கு கைவிடணும்னு சொல்லி நான் மட்டும் இல்லாத இங்கே வருகின்ற பக்தர்கள் அனைவரோட சார்பாகவும் உங்களை வருக வருக என இரு கரங்கூப்பி வரவேற்கிறோம். நன்றி, நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.